Tamil வணக்கம். காலை நேர உலகை அதிர வைத்த செய்திகள். முதலாவது துருக்கியினுடைய நிலை மாற்றம். 2017ஆம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து உலகத்தின் மிகச் சிறந்த ஏவுகணை கட்டமைப்பு என்றும் இதை முந்த வேறொரு கட்டமைப்பு இல்லை என்றும் ரஷ்ய அதிபர் பிரச்சாரம் பண்ண அதை நம்பி நேட்டோவை முறித்தபடி சென்று S-400 கட்டமைப்பை வாங்கியவர் துருக்கிய அதிபர் தையிப் எர்டோகன். இந்த ஏவுகணை கட்டமைப்பு சுமார் 100 வரை அவர் வாங்கியதாக கூறப்படுகின்றது. இவற்றை வைத்திருப்பாராக இருந்தால் துருக்கிக்கு விற்பனை செய்ய இருந்த F-35 போர் விமானங்கள் 100 வரையான விமானங்களை விற்பனை செய்ய முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்தி வைத்தார். S-400 கட்டமைப்பிற்கும் F-35 கட்டமைப்பிற்கும் இடையே தொடர்பு கிடையாது. இரண்டையும் இணைத்து ஒரு போரை நடத்த முடியாது. நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற துருக்கியினால் இந்த இரண்டையும் தாங்கியபடி நேட்டோவிற்காக போர் புரியவும் முடியாது என்பது அதுவரையான பெரும் சிக்கலாக இருந்தது. 2017 இருந்து 2025 வரை 8 ஆண்டுகளாக இந்த விக்கலை முட்டவிழ்க்க முடியாமல் இருந்தது. இப்பொழுது அந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் புட்டினை துர்க்மெனிஸ்தானில் சந்தித்து பேசியிருந்தார். அப்பொழுது என்ன பேசினார் என்ற உண்மைகள் சரியாக வெளிவரவில்லை. இப்பொழுது காடு சுட எலி புறப்பட்டிருக்கின்றது. துருக்கி தன்னுடைய S-400 ஏவுகணை கட்டமைப்புகளை ரஷ்யாவிற்கு திருப்பி ஒப்படைப்பதாக இணக்கம் காணப்பட்டிருக்கின்றது. அப்படி திருப்பி ஒப்படைக்கப்படுகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானங்கள் துருக்கிக்கு வழங்கப்படும் என்பதும் நிதர்சனமாகி இருக்கின்றது. இதற்கு முன்னதாக அமெரிக்க அதிபரும் துருக்கி அதிபரும் சந்தித்து பேசியதன் பின்னதாக இவற்றை திருப்பி ஒப்படைக்கும்படி கூறப்பட்டது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ப்ளூம்பெர்க் தகவல்களின்படி துருக்கிக்கு ரஷ்யா பணத்தை திருப்பி கொடுக்கும் என்று கூறப்படுகின்றது. எப்படி திருப்பி கொடுக்க போகின்றது? பணமாக அல்ல, எரிபொருளாக, அதாவது ஆயிலாகவும் எரிவாயுவாகவும் மலிவு விலையில் அதற்கான திருப்பி கொடுக்க வேண்டிய பணத்தை ரஷ்யா துருக்கிக்கு வழங்கப் போகின்றது. இதன் மூலமாக அந்த பணத்தை சரி செய்ய முடியும். இந்த S-400 ஏவுகணை கட்டமைப்புகளுக்கு இப்பொழுது பின்தங்கிய நாடுகளில் சந்தை இருக்கின்ற காரணத்தினால் அங்கு விற்று ரஷ்யா பணத்தை உழைத்துக் கொள்ளும். இதை திருப்பி வாங்குவதனால் ரஷ்யாவிற்கு உடனடியாக போருக்கான பணம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் தரம் குன்றியவை என்கின்ற சர்வதேச விமர்சனம் இருக்கின்ற நிலையில் இதை திருப்பி ஒப்படைப்பதானது ரஷ்ய ஆயுத விற்பனையிலும் ரஷ்யாவிடம் ஆயுதம் வாங்கும் நாடுகளுக்கும் சிறிய மனக்கலக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. தைவானுக்கு $11 பில்லியன் ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான அனுமதி அமெரிக்காவினுடைய அரச உயர் மட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய காங்கிரசிற்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. சம்பிரதாய பூர்வமான ஒரு வாக்கெடுப்பின் பின்னதாக தைவானுக்கு இந்த மிகப்பெரிய ஆயுத பேக்கேஜ் செல்ல இருக்கின்றது. இந்த நிலையில் அவசர அவசரமாக சீனா அமெரிக்காவுடன் தொடர்பு கொண்டு உடனடியாக இந்த ஏற்றுமதியை நிறுத்துங்கள் என்று கேட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் சீனாவினுடைய ஒரு நாட்டு கொள்கையாகும். தைவான் என்பது சீனாவிலிருந்து வேறுபட்ட ஒன்று அல்ல. தைவானுடன் ஆயுத வர்த்தகத்தை இப்படி செய்தல் முடியாது. எனவே நீங்கள் தைவானுக்கு வழங்குகின்ற ஆயுதங்கள் சீனாவிற்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய அபாயம் இருப்பதனால் வேண்டாம் இந்த வர்த்தகம் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் கடந்த தை மாதம் டொனால்ட் ட்ரம்ப் $330 மில்லியன் தைவானுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்திருந்தார். இப்பொழுது அடுத்த கட்டத்திற்கு செல்லுகின்ற பொழுது இந்த தடை விழுந்திருக்கின்றது. தைவானை பொறுத்தவரையில் சீனாவை மலிவாக ஒன்றுமில்லாமல் தங்களுடைய நாட்டை ஒப்படைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சீனர்கள் தங்களுடைய எதிரிகள் தான், போரொன்று நடைபெறும் தான் என்று கூறிய நிலையில் இந்த சிக்கல் முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. ஆனால் அடுத்த சிக்கல் பசிபிக் பிராந்தியத்தில் தைவானை வைத்து உருவாகப் போகின்றது என்று ஏற்கனவே பல அறிஞர்கள் கூறிவிட்டார்கள். ஜப்பானினுடைய பிரதமர் சனே தக்காச்சி தைவானை மட்டும் சீனா தாக்குமாக இருந்தால் ஜப்பான் உறங்கிக் கொண்டிருக்காது, அமைதியாக பார்த்து கொண்டிருக்காது என்று கூறியதன் பின்னதாக ஜப்பான் சீனா முறுகல் வெடித்திருக்கும் நிலையில் இந்த ஆயுத கொள்வனவு நடுவில் கண்களில் மண்ணாக துருத்தி இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய புதிய பாதுகாப்பு கொள்கையானது நீண்டகால அடிப்படையில் அமெரிக்கா தற்கொலை செய்கின்ற வேலை என்று அமெரிக்க அதிபருக்கு எதிரான கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தலைமையிலான நிர்வாகம் இது போன்ற அறைகளுக்குள் பூட்டிக் கொண்டிருந்து கற்பனைகளை பண்ணி அவர்கள் அழிய போகின்றார்கள், இவர்கள் அழிய போகின்றார்கள் என்று தேவையற்ற அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஐரோப்பியர்கள் எப்படி அழிய முடியும்? அமெரிக்கர்களை விட உயர்ந்த வாழ்க்கை தரம் கொண்டவர்களாக ஐரோப்பியர்கள் இருக்கின்றார்கள். அமெரிக்காவின் ரஷ்யாவையும் விட சிறந்த சுகாதார வாழ்வு வைத்தியசாலை சிஸ்டங்கள் ஐரோப்பாவில் இருக்கின்றது. ஐரோப்பிய மக்கள் அமெரிக்கர்களையும் ரஷ்யர்களையும் விட சிறந்த ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கின்றார்கள் என்று தி அட்லாண்டிக்கிற்கு அனா அப்லேம் பேட்டி அளித்திருக்கின்றார். இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அரசியல்வாதிகள் எதையும் வாசித்து நிதானமாக சிந்தித்து கருத்துக்களை கூறுவதில்லை. அறைகளுக்குள் இருந்து தான் நினைத்த பாட்டில் கதைப்பதுதான் அவர்களுக்கு வேலை என்று கூறுகின்றார். 20ஆம் நூற்றாண்டில் இருந்த கம்யூனிசம், பாசிசம் போன்றவற்றில் சிக்கப்பட்டு அழிவடைந்த ஐரோப்பிய இளையோர்கள் இன்று இல்லை. அவர்கள் இன்று லிபரல் டெமோக்ராட்டில் மாறுபட்டு இருக்கின்றார்கள். இந்த கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்பவர்களாக இல்லை. ஆனால் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த கொள்கையின் பால் இன்று சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே அவர்கள் நினைப்பதை போல ஐரோப்பா அழிந்துவிடும் என்று கூறிவிட முடியாது. ஐரோப்பாவில் இளைஞர்களும் வேலைவாய்ப்பு சந்திக்கும் ஆட்கள் இல்லை என்றாலும் ஊர்சுலா வோன் டர் லைன் முன்னர் சட்டமுரணாக வந்த இந்தியர்களுக்கு இப்பொழுது சட்ட ரீதியான கதவுகளை திறந்திருக்கின்றார். இப்படி உலகத்தின் பல சமுதாயம் கல்வியில் நன்கு தேர்ச்சி பெற்ற பின்னர் ஐரோப்பாவை மேம்படுத்துகின்ற பணிகளில் இறங்கி இருக்கின்றது. இப்பொழுது எங்கு பார்த்தாலும் ஐரோப்பிய வீதிகளில் இந்தியர்களும் வேற்று நாட்டவர்களையும் காண முடிகின்றது. இவர்கள் இந்த நாடுகளை முன்னேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை அமெரிக்காவிற்கு இல்லை. விசாவை தடுத்து மற்ற நாட்டவர்களை வரவிடாமல் செய்வதன் மூலமாக அமெரிக்கா வெற்றியை பெற்றுவிடப் போவது இல்லை என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்தானது தவறானது என்று அவர் கூறுகின்றார். மேலும் பல முக்கிய சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அடுத்த செய்தியில் இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.